யோ, நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாருன்னு. இப்ப யார் மேல மோதி இருக்கு தெரியுமா?
யார் மேல?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்னன்னு.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
என்ன? ம், எப்படி?
டீசெண்டா முடிச்சுக்கு. உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு காலில் வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ. இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏன் இங்கே நொறுக்கு?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ? லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு, போடு லீவ.
ஓய்சத்துக்கு லீவ் பண்ண முடியாதியா? சரியான ஆம்பளை யாரா ஏரியாவுக்கு வாயா, ஏரியாக்கு வாயா, நீ ஏரியாக்கு வா பாப்போம்.
ஏதோ ஏரியா. ஹலோ, உன் ஏரியா சொல்லு.
பெரிய வண்டி அம்மா, வாடா நீ, வாடா நீ, வாடா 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 வாடா.
ஏய், உன் ஏரியா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு போடா.
நீ ஏன் கண்டுபிடிச்சு வாடா? ஏன்னா தள்ளி திரும்புறக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு. ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான் பாண்டி. அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதா? ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
ஓய்,
ஸ்பீக்கிங்.
இதான உன் ஏரியா?
ஆமா,
அதான் வந்துட்டேன்ல, பாத்துட்டு நீ பாட்டுக்கு ஒதுக்கி போற.
மணி என்ன?
நீயே சொல்லு.
இவனு ஈக்குவலா மைண்டம் பண்றானே. மதியம் மூணு ரெண்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்திருந்தேன்னா என் ஆளு இவனை பொழந்திருப்பாங்க.
அதுக்கு
ஒரு நிமிஷம் லேட் ஆனனால தப்பிச்ச.
ஏன் நீ வேணாடி
மத்தியானம் மூணுங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது. அதுக்காக இந்த அசட்டு தைரியத்தோட என் தெருவுக்கு வந்துடுறான்.
வந்தா?
அங்க நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன். யார் அப்படி தெருவு மரத்துக்கு நிக்கிறது? ஆள் வளர்ந்துக்கு
இதான உன் தெரு. இப்ப அடி.
இரியா யோசிக்க அப்படியா? டப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
அங்க பாத்தியா?
எங்க?
அது என்னது?
நீயே சொல்லு.
குழந்தையா? அது கூட தெரியல உனக்கு.
சரி, அதுக்கு என்ன போ?
குழந்தைங்க முன்னாடி எல்லாம் நான் ஃபைட் பண்றது கிடையாது.
ஏன் அப்படி?
என்னுடைய முரட்டுத்தனத்தையும் என்னுடைய போர் குணத்தையும் பார்த்து எதிர்காலத்தில் இந்த பிஞ்சுக பூரா வன்முறையில இறங்கிட கூடாது என்பதற்காக.
ஓ, தூய தமிழ்.
ஐயோ, எந்த trend ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன பண்ணுவேன்?
ஒண்ணு செய்வோமா?
என்ன?
இந்த குழந்தைகளை அனுப்பிச்சிட்டு நாம ஃபைட் பண்ணுவோம்.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணிக்கா.
டேய் பாத்துடா.
அம்மா,
சரி, வீட்டு அட்ரஸ் சொல்லு.
வீட்டை எதுக்கு நான் கேட்கிறேன்? ரேஷன் கடை திறப்ப வீட்டை கேட்கிறேன். நீ போடா.
டேய், வீட்டுல ஃபைட் பண்ணுவோம், அட்ரஸ் சொல்லு.